Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் நண்பர்களே. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து த அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல் தான் விடையாக வரக்கூடியது. மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். இன்னொரு குறிப்பு சொல்கிறேன். ஒருவருடைய காட்சி இல்லைன்னா ஒரு காட்சி கிடைக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம இந்த சொல்ல சொல்லுவோம். த அப்படிங்கிற முதல் எழுத்து வர்ற மாதிரி வரக்கூடிய சொல்ல சொல்லுவோம். மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். கடவுளர்களை நம்ம பார்க்கும் பொழுது இந்த சொல்ல சொல்லி கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவோம். இறுதி எழுத்து இம்ல முடியக்கூடியது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.